எவ் பட் இஸ் அந்த பிக் ஃபேன் ஆஃப் யூ தட் மெஜெஸ்டிக் சிங்கம் போன்ற குரல் அப்படின்னு சொல்லலாம் ஸோ அன்ன ஒரு குறையெல்லாம் ப்ளே பண்ணது எப்படின்னு வச்சுருந்தேன் மோஸ்ட் வீ குட் ஆஃப் ரூம் இல்லை லாயன் கிங் இருக்கும் அவங்களோட அந்த சைல்டுஹுட் மெமரிஸில் ஸோ அதுக்காக பண்ணேன் பட் அ பிக் தேங்க்யூ டு பி வேக் இன் இஸ் என்டையர் டீம் அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க இந்த என்டைய டப்பிங் ப்ராசஸில் ஸோ தட்ஸ் ஹவு முஃபாஸா ஹாப்பி ஓகே தேங்க்யூ தேங்க்யூ சார் அடுத்தபடியாக அசோக் செல்வன் அவர்கள் டாக்கா அப்படின்ற கதாபாத்திரம் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல வெளியில் வந்து உங்களை பிரின்ஸ் சாமிங் அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ ஆல்ரெடி ஒரு கேரக்டர் நேம் வரை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ இப்படி வந்து ஒரு டிஸ்னி மூவியில் இந்த மாதிரி எல்லாரும் ஆச்சரியப்படுற ஒரு படத்துடைய ஒரு கேரக்டரில் வாய்ஸாக இருக்கும் அப்படின்றப்ப ஹவு ஹாப்பி ஆயி அண்ட் வாட் இஸ் இட் ஃபீல் டு இந்த ஒரு அப்ரோச் வந்தப்போ வாட் வாஸ் யூர் ரெஸ்பான்ஸ் தான் எல்லாருக்கும் வணக்கம் இல்லை ஃபஸ்ட்டு லயன் கிங்கோட பெரிய ஃபேன் நம்ம எல்லோரும் வளரும்போது போது பார்த்த படம் வந்து அர்ஜுன் சொன்ன மாதிரி அவங்க அக்கா குழந்தைகளுக்காக பண்ண மாதிரி நான் எனக்குள்ளே இருக்கிற என்னோடய குழந்தைகளுக்கு நான் பண்ணுது இதோடைய எல்லாருக்குள்ளேயும் ஒரு இன்சைடில் ஒரு சைல்டு இருக்கும் ஸோ அந்த ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் மட்டுமே பண்ணுது இதனால் இது கிடைக்கும் அதனால் அது கிடைக்கும் அப்படிலாம் இல்லாமல் வெறும் இதை கேட்டோடனே ரொம்ப எக்ஸைட் இந்த மாதிரி ஒரு நம்மளுக்கு சைல்டுஹுட்டில் ஒரு ஃபேவரட்டான ஒரு படத்தில் ஒரு வாய்ஸ் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது எனக்கு கிங்லேயும் எந்த அளவுக்கு சிம்பா முஃபாசா பிடிச்சோ அந்தளவுக்கு ஸ்காரும் பிடிச்சிது அதில் ஜெரமி அயன் சூப்பராக பண்ணிடுறாரு ஸோ அட்லீஸ்ட் ஆனிமேஷன் ஒரு வில்லனாக பண்ணலாமே அப்படின்னு பட் ஐ ராலி ரியலி என்ஜாய் த்ராசஸ் ஃபஸ்ட் டே கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் யூ ஜஸ்ட் டிஸ்கஸ் ஆமாம் எப்படி வருது ஒரு லைனுக்கு எப்படி தப்புன்றது அப்படின்னு பட் யா லைக் இஸ்யா விவேக் மைட் கிஸியோ ஃபார் எஸ் ரொம்ப ஒரு அலோகானோ எக்ஸ்பென்ஸ் ப்ளீஸ் சார் சார் உங்களுக்கு கும்பா அப்படின்ற கேரக்டர் வந்து டிமான் அப்படின்றது வந்து பெஸ்ட் ஃப்ரெண்ட் இல்லையா இந்த கதையில நிஜ லைஃப்ல உங்களுடைய டிமான் யாரு சார் ஃபஸ்ட்டு டிஸ்னிக் நன்றி அண்ட் வந்திருக்கக்கூடிய பத்திரிக்கை தொலைக்காட்சி ஊடக நண்பர்கள் நன்றி நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே நாங்கள் இந்த லைன் பண்ணதுனால எங்களுக்கு ரொம்ப ஈஸி ஆயிடுச்சு ரெண்டாவது நம்மளுடைய ஆடியன்ஸுடைய பல்ஸுக்கு ஏற்ற மாதிரி என்ன பஞ்சர்ஸ் போட்டால் சிரிப்பாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரிஞ்சதுனால நிறைய ஃப்ரீடம் கொடுத்துட்டாங்க அதுக்கு வந்து ஃபேக் சார் ரொம்ப ரொம்ப நன்றி எதாவது ஃபஸ்ட்டுலேயே பார்த்தீங்கனாலுமே நிறைய என்னுடைய ஓன் டைலாக் தான் போட்டிருப்பேன் நாட்டஸ் ஹீரோடா நம்ம ஹீரோடா அந்த ஏப்பம் விட்டு கேஸ் விடும் போது கூட உனக்கு அடி எனக்கு பெண்ணு அடி இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் போட்டது தான் அதெல்லாம் நல்லா ஒர்க் அவுட் ஆகி குட்டிஸ் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க அதே மாதிரி இதுலேயும் நல்லா ஃப்ரீடம் கொடுத்தாங்க ஸோ எங்களுக்கும் சரி சிங்கப்பள்ளி என்னக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்தது ஓகே ஓகே தேங்க்யூ சார் தேங்க் யூ சிங்கப்பள்ளி சார் சார் ஆக்சுவலி உங்களுடைய மிகப்பெரிய ஃபேன் பர்சனலா சொல்றேன் அந்த ஸ்லாங் அண்ட் மாடலேஷன் நீங்க எங்க பேசினாலும் சரி அது பயங்கர யூனிக்கா இருக்கும் இப்போ ரீசெண்டாக கூட மகாராஜா அது டிஃப்ரெண்டான ஒரு ஷேடா இருந்தது எங்களுக்கு எங்க ஒரு மேடை கிடைச்சாலும் எங்க ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதுல என்ன யூனிக்னஸ் தனித்தன்மை அமைக்கலான்றதை நீங்க பண்ணுவீங்க ஸோ அண்ணா சொன்ன மாதிரி நீங்க டூ தௌசண்ட் நைன்டீன்ல நைன் இதே ஒரு வாய்ஸ் கொடுத்துருந்தீங்க மறுபடியும் அது கொடுத்தப்போ எவ்வளோ ஒரு ஒரு ஃபேசினேஷன் இருந்தது என்ன இன்ட்ரெஸ்டிங்கா பண்ணிச்சு இந்த செகண்ட் இதுல அனைவருக்கும் வணக்கம் நல்லா இருக்கீங்களா உங்களெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் இது நம்ம நடிக்க வந்ததே பெரிய ஆக்சிடென்ட் தான் எங்கள் தலைவர் முன்னாடி நிற்கிறதும் அது பெரிய தான் அது நம்ம மோரக்கட்டைக்கெலாம் போய் நடிக்க போகிறோமா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும் ஆனால் அதை தாண்டி ஃபஸ்ட்டு லைன்கிங்க்கு டூ தௌசண்ட் நைன்டீனில் பேச கூப்பிடும்போது சுப்ரதாப்பாக இருக்கட்டும் டிஸ்னிலேருந்து கூப்பிடும்போது அதை நான் வந்து பெருசாக நினைக்கல அது அது எனக்கு தெரியல இந்த கிங்கை பற்றி எனக்கு எதுவுமே தெரியல பட்டு நான் வீட்டில் ஸ்பீக்கர் போட்டு பேசையில் என் பையன் லைன் கிங்க்க்கு பேச வர்றீங்களான்னு கேட்டோடனே இல்லை சார் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு ஒரு வேலையும் கிடையாது சும்மா சொல்கிறதா வேலை இருக்குங்க உடனே அவங்க எப்பா லைன்கிங்குப்பா அம்மா பா சாப்பா எப்பா அக்குணா மட்டாடாப்பான்னு கேட்குன்னு கத்திட்டாங்க இது என்னடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போயே நான் டப் பண்ணேன் நம்மளுக்கு என்னென்னா ஒரு படத்தில் நடிக்கிறோம் இப்போ ஃபஸ்ட்டு போலார் எக்ஸ்பிரஸ்னு ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் முன்னாடி ஒரு படம் அந்த போலார் எக்ஸ்பிரஸில் வந்து பெரிய பெரிய ஹாலிவுட் ஹீரோஸ் எல்லாம் அந்த இருக்க அனிமேஷன் அந்த இருக்குது கேரக்டருக்கு பேசிக் ஸோ நம்ம ஆக்ட் பண்ணுறோம் நம்ம குரலில் போய் எங்கேயாவது ஒரு பெரிய படத்தில் இந்த டப்பிங் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்களா இப்போ டிஸ்னியோட அவெஞ்சர்ஸ்லாம் இருக்குது அதில் எத்தனோ ஹீரோஸ் தான் ஆனால் அந்த ஹீரோஸ்க்குலாம் நான் பேசினா அவன் அது எடுத்து இருக்கையில இப்படி கையை நிற்பான் நம்மளாம் பேசினா சிரிச்சிருவாங்க அதனால் அதுக்கெல்லாம் பேச முடியாது ஆனால் நம்மளுக்கு எது பேசினா நல்லாயிருக்குன்னு நினைக்கும்போது எனக்கு இந்த டீம் வந்துச்சு ஸோ இந்த டீம் நம்ம பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் பேசினேன் அது டூ தௌசண்ட் நைன்டீனில் அக்செப்ட் பண்ண மாதிரி எனக்கு என்னமோ ஒரு பதினஞ்சு இருபது ஹிட்டு படத்தில் நடித்த மாதிரி அது பெரிய பெருமையாக இருக்குது அதுலேருந்து அவங்க டிஸ்னிலேருந்து லண்டன்லேருந்து வர்ற கிஃப்டாக இருக்கட்டும் எதாக இருக்கட்டும் எங்கள் வீட்டில் அதை யூஸ் பண்ணாமே வச்சுருக்காங்க ஏன்னா இட்ஸ் அப்புறம் டிஸ்னி அந்த டிஸ்னியில் நம்ம ஒரு பார்க்கு நம்ம அணிலா எறும்பா ஒரு சாண்டா என்னென்னு தெரியல பட் அந்த டிஸ்னியில் நம்ம ஒருத்தர் இருக்கும்

அப்போ பேசும்போது நல்லா இருந்துச்சு குரல் இப்போ வேறு மாதிரி பேசின ஆளே சரியில்லை அப்படின்னு இல்லாமல் இப்போயும் அதே குரலில் இந்த டிஸ்னியில் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் முஃபாஸ் அதோடய எங்கள் தலைவர் என் தம்பி அர்ஜுன் அப்புறம் ரோபோ செல்லும் பி டிவி இவங்களோட பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த தமிழில் இந்த டிஸ்னியோட படத்துக்கு நான் பேசுனது என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒன்று இருக்கும் இதுக்கடுத்து டாக்காவாக எடுத்தாலும் சரி எங்கள் டீமோன் பூமாவாக எடுத்தாலும் சரி டிஸ்னியில் அப்போயும் நான் இருப்பேன் அப்படியே இல்லாட்டி யாராவது ஜப்பின்னு பேச வந்தால் அவங்கள நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது உங்கள் கேரக்டருக்கு நான் தான் பேசுவேன் அப்படின்னு உறுதியாக சொல்லி இந்த ஒரு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த டிஸ்னிக்கும் விவேக்கு பிரதாப்புக்கும் எங்கள் சக நடிகர்களுக்கும் இந்த வாய்ஸோட டேலண்ட்டை பெருசாக பண்ணணும்னு இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ண உங்களுக்கும் என்னோடய நன்றி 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 தேங்க்யூ தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் சார் எஸ் இப்போ வந்து அடுத்ததா யங் ரஃபி ரஃபிகி அப்படின்ற கேரக்டர் வந்து ப்ளே பண்ணிக்கிறாங்க நம்மளுடைய வி சார் ஆக்சுவலி வி டிவி கணேசர் மீட் பண்றது வரைக்கும் நான் யோசிச்சுட்டு இருந்தேன் படத்துக்காக தான் அவர் அப்படி பேசுறாரு அவரோட வாய்ஸ் வந்து அப்படி அந்த ஒரு டோன்ல எடுத்து பேசுறாரு அப்படின்னு பட் நிஜ லைஃப்லயுமே அப்படிதான் அப்படி நேர்ல பாக்குறப்ப எனக்கு ரொம்ப எக்ஸைட் ஆயிடுச்சு அதே தாண்டி இப்படி ஒரு இது குழந்தைங்களுடைய ஃபில்ம்ல வந்து அவர் ஒரு கேரக்டர் பேசியிருக்காரு அப்படின்றப்போ ஐ திங்க் அது இன்னொரு லெவல் எக்ஸைட்மெண்ட் எப்படி பேசியிருப்பாரு ஹவு இட் உட் டர்ன் அவுட் அப்படின்ட்டு ஸோ ஹவு இஸ் யூர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் ஆனால் இந்த முகாசால குரங்கு தந்தால் தான் பேசின கரெக்டாக இருக்குன்னு ஸ்டேட் பண்ண அத்தனை தேர்வோட ரொம்ப நன்றி ரொம்ப தேங்க்யூ தேங்க்யூ குட் ஈவினிங் எவ்ரிபடி ஆக்சுவலி இப்போதான் எனக்கு தெரியும் இந்த கேரக்டர்லாம் இதில் பேசியிருக்காங்க ஏன்னா என்னை இதுவரைக்கும் நான் பார்க்கவே இல்லை ஏன்னா என்னை டப்பிங் கொடுக்கும்போது கூட இந்த விவேக் வந்து ஒன்றுமே சொல்லலை இந்த ஒரு யங் முஃபர் இது ரஃபிக்கு நீங்கள் தான் பேசணும் சார் சரி டிஸ்னி ஆச்சே சரி போய் பேசலாம் அப்படின்ட்டு வந்து பேசினேன் உண்மையிலேயே அது பேச பேச எனக்கு அது உள்ளே இருக்க வார்த்தைகள்லாம் பசங்களுக்கு சொல்கிற மாதிரி இருக்கும் ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏன்னா அந்த கிங்கையே கலாய்க்கும் அந்த குரங்கு ஒரு கொம்பை வச்சு கெங்குக்கு திடீர்னு டேஞ்சர்னு இறங்கி சண்டை செய்யும் இப்படிலாம் பார்த்துதான் நிஜ வாழ்க்கையிலேயே நம்மளுக்கு அதில் நிறைய அர்த்தங்கள் சேருது அது இந்த குழந்தைங்களுக்கு செம்ம ரீச் ஆகுன்றது அப்போ தான் தெரியுது அப்போ தான் அதே மாதிரி தான் இங்கே வந்த பிறகு இதை தெரிஞ்சு இவ்வளோ கேரக்டர் இது உள்ளே பேசியிருக்காங்க அப்படின்னு ஏன்னா அந்த ட்ரெய்லர் அதெல்லாம் பார்க்கும்போது கூட நான் அவ்வளோவா ரோபர் சங்கர் சிங்கம் புலி இவங்க தான் கலெக்ஷன் பேசியிருப்பாங்க அப்படின்னு அப்புறம் பார்த்தா அண்ணன் எல்லாமே சூப்பர் வாய்ஸ் இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா இந்த அளவுக்கு இந்த இந்த படம் டிஸ்னி இது ஆல் ஓவர் வேர்ல்ட் யூனிவர்ஸ் ரிலீஸ் இது ஆனால் இந்த தமிழில் எடுத்துக்கின ஒரு ஸ்ட்ரெயின் தட் மீன்ஸ் தட் விவேக் ஒவ்வொரு வாய்ஸும் பெக்குலரான எடுத்து தனியாக அவங்க அப்ரோச் பண்ணி பேச வச்சது பெரிய விஷயம் ரியலி விவேக் இது டிஸ்னியே தெரிஞ்சுக்கணும் அதே மாதிரி டிஸ்னிக்கு ஆகும் இது தமிழ்ல தான் பெரிய கலெக்ஷனும் ஆகும் ஏன்னா அந்த அளவுக்கு அதில் சொல்ல வர ஏன்னா அது ஒரிஜினல் லைன்ஸ்லாம் பேசவே முடியாது ஏன்னா ஆஃப்ரிக்கன்ல பாட்டி இருப்பாங்க அந்த அளவுனா கரெக்டாக பாடுறாங்க பின்னாடி இருந்துட்டு சார் இன்ஜினியர் ரூம்ல ஏன்னா இந்த பாட்டை பாடிடுங்க ஒன்று எந்த பாட்டியா அதில் வரும் கேட்டிங்கன்னா தமிழ் ஆப்ரிக்கன் லாங்குவேஜ் அது பாடம் இஷ்டம் என்ன இது என்ன ஆகி போயிடுச்சுன்னா இது இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டு பாடின்னு இருக்கிற பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜர் ஆகிடுச்சு இது என்ன லாங்குவேஜ் சார் இட்ஸ் லைன் கிங் அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்ஸ்லாம் ஸோ பசங்களுக்கு அப்போ எவ்வளோ கேட்சியாக இருக்கும் அப்படின்றது தெரியுதுங்க ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட் ஆகும் அது அந்த லாங்குவேஜஸில் நம்மளுது தான் பின்னிடும் ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் பேசியிருக்காங்க இன்க்ளூடிங் மீ அதனால இந்த கதையை இப்படி தான் பேசுகிறது இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படுத்தேன் இந்த ஸ்டேஜ் செக் ஒரு போடலையா சரி சரிப்பா வாங்கிறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்ருப்போம்

எவ்ரி கேரக்டர் ஸ்பீக்ஸ் அதில் வந்து ரொம்ப கணீனான குரலா இருக்கணுமா இருக்கட்டும் இல்லை ரொம்ப மென்மையா பேச வேண்டிய குரலாக இருக்கட்டும் ரொம்ப அழகாக ஒரு நுவான்சஸ் தெரிஞ்ச ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் நான் சொல்லுவேன் இதுக்கு முன்னாடி வந்து ஐ வெரி ஹியூஜ் ஹிட் நிறைய படங்கள் பேசியிருக்காங்க பட் பி அப்படின்ற படத்துடைய ஹியூஜ் சக்ஸஸ் வந்து ஐ திங்க் யூ அதுக்கப்புறம் ஐ திங்க் இது வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும் அப்படின்னு நம்ப யோர் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் ரொம்ப நாள் கட்சி பத்திரிகையாளர் நண்பர்களை ஊடக நண்பர்களை பார்க்குறேன் சந்திக்கிறேன் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் மரியாதையும் நன்றியும் தேங்க்ஸ் டு டிஸ்னி ஃபார் திஸ் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி தட்ஸ் வாட் அதுதான் ஃபஸ்ட்டு எங்கள் எல்லாருமே வரும் தேங்க்ஸ் டு டிஸ்னி தான் வரும் ஏன்னா இட்ஸ் அ கிரேட் ஹானர் ஏன்னா டிஸ்னி வந்து உண்மையாகவே பெரிய வரலாறு படைத்த ஒரு ஒரு லோகோ அது அவங்கதான் ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு மிக்கி மாஸ்ட்ல இருந்து இந்த அனிமேஷன் அந்த இதுவே கொண்டு வராங்க இப்போ இப்ப கிங்கில் வந்து முடிஞ்சிருக்கு முடியல இப்போ அதில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அதுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்கோன்ற வந்து இப்போ சேர்ந்து எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நான் நடிக்கிறதுக்கு முன்னால் எனக்கு நடிப்பு வாய்ப்பு வராதுன்னு டப்பிங் ஆர்டிஸ்டா தான் நான் வந்து என்னுடைய சினிமா துறையை நான் ஆரம்பிச்சேன் அப்போ நான் ஃபஸ்ட்டு பேசுனதே வந்து ஒரு பாம்புக்கு தான் ஆருர் அவர்கள் வந்து எங்களையும் வாழ விடுங்கள்னு ஒரு மிருகங்கள் ஒரு ஒரு பாம்பு ஒரு இந்த தெருவில் குரங்கு பாம்பெல்லாம் வச்சு விளையாட்டு காமிப்பாங்களே அவங்க இருந்து இதெல்லாம் தப்பிச்சு போயிடும் அவங்களுக்குள்ளே நடக்கிற கதை அதில் வந்து நான் வந்து பாம்பாக தான் ஃபஸ்ட்டு நடித்தேன் ஸோ இப்போ வந்து சிங்கத்தில் நின்று இருக்கு ஸோ ஐ வாஸ் டூ எக்ஸைட்டட் வென் ஐ காட் திஸ் ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பிக் ஜெயண்ட் அதில் உள்ள படம் அதில் வந்து அந்த முக்கிய கதாபாத்திரத்துக்கு நான் நான் பண்ணேன் பட் ஆனால் இதில் வந்து ஒரு ஒரு மிருகம்னு சொல்ல முடியாது ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது யூ டோன்ட் ஃபீல் தட் தே ஆர் அனிமல்ஸ் இல்லையா அது எங்களை விட பெரிய பெரிய நடிகர்களாக இருக்குது அதுக்கு வாய்ஸ் கொடுக்கறதே இட் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸோ இட் வாஸ் வெரி நைஸ் வாஸ் லேர்னிங் ஃப்ரம் போத் சைட்ஸ் உண்மையாகவே வந்து என்ன வழக்கமான ஒரு டப்பிங் படம்னா அது வந்து வார்த்தைகளை போகிறது ரொம்ப ஈஸி ஆனால் ஒரு சிங்கத்துக்காக மனிதர்கள் அல்லாத ஒரு முகம்ன்னும் போது அதனுடைய லிப்பு அசைவுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நம்ம எல்லாருமே அதான் என்ஜாய் பண்ணியிருப்போம் இல்லையா ஏன்னா லிப்புன்னா ஒரு யார் யாருடைய லிப்பு இருந்தாலும் அதை பார்த்து பேசிடலாம் ஏன்னா இது ஒவ்வொரு லிப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது குரங்குக்கு ஒரு மாதிரியாக இருக்குது சிங்கத்துக்குள்ளேயே வேற வேற மாதிரியா இருக்குது பட் இட் வாஸ் அ கிரேட் லேர்னிங் நான் குரங்கு குரங்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் எனக்கு உரங்கிலிருந்த மனிதன் பிறந்தனர் அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன் ஓகே சோ சோ ஐ அம் சோ எக்ஸைட்டட் ஒ ஒரே ஒரு நிமிஷம் அதிகமா இருந்துச்சுன்னா நான் ஒரு ஒரு முக்கியமான விஷயம் அசோக் அஷுக்தியில் உனக்கு தெரியும் ஐ ஆல்வேஸ் வாண்டட் டு தியரடைஸ் த வே ஆஃப் ஆக்டிங் இன் தமிழ் ஃபிலிம்ஸ் அதை பத்தி நிறைய பேசியிருக்கேன் ஆனாலும் ஒவ்வொரு காலகட்டத்துலயும் நான் வந்து இதை தியரடைஸ் பண்ணனும் இதுக்கு ஒரு ஒரு தியரி கொண்டு வரணும்னு நான் வந்து அப்பப்போ முயற்சி பண்ணுவேன் ஏன்னா நான் நடிகன் ஆகும்போது இதெல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னு போது ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து நான் வந்து ஒரு அறுபது எழுபது பக்கங்கள் வந்து நான் முடிச்சுட்டேன் பெரிய கொம்பன் மாதிரி நடிச்சுட்டு முடிச்சுட்டேன் அப்போ தான் ஃபர்ஸ்ட் லைன் கிங் ரிலீஸ் ஆகுது டி இப்போ த்ரீ டி எல்லாம் கிடையாது டியில் வந்து கிங் ரிலீஸ் ஆகுது அந்த ஒரு பர்டிகுலர் காட்சியில் வந்து அப்பா சிங்கம் இறங்க போகுது இறந்து போகுது அந்த ஸ்டாம்பீட்டில் ஒரு அந்த குட்டி சிங்கம் வந்து அந்த இறந்து போன அப்பாவை சுற்றி சுற்றி வந்து அப்பா எழுந்திருப்பா அப்பா எழுந்திருப்பான்னு சொல்லணும் எனக்கு அழுகையாக வருது நான் தான் ரொம்ப ஓவராக எக்ஸைட் பண்ண பக்கத்தில் ஓவர கண்ணில் பார்த்தா பக்கத்தில் இருக்க அவளும் விழுகிறோம் எட்டி பார்த்தா அவனும் அழுகுறான் நான் எழுதுன எழுது எழுபது பக்கங்களை அப்படியே கிழிச்சி போட்டேன் ஒரு கோடுகளால் ஒரு உணர்ச்சியை வந்து கடத்த முடியும்னா நான் என்ன பெரிய தீரியடைஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் ஸோ தட் வாஸ் த கனெக்ஷன் வித் மெய் வித் த லைன்ஸ் ஆஃப் டிஸ்னி ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெருமை உண்மையாகவே பெருமை என்ன நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக ஆரம்பித்தேன் அதில் எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு இது வேணும் இல்லைங்களா ஒரு கிரக்ஸ் வேணும் தேவர் மகன் மாதிரி இதில் மாதிரி டப்பிங்கில் உண்மையாகவே எனக்கு வந்து ஒரு உச்ச அனுபவம் Nandri Thirmyo Disney and Nandri Vivek, whoever were, were part of this. Thank you, my colleagues. Thank you. Thank you, for. <laughs>